ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நாம் நம்மை திருத்துவது சுலபம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நாம் நம்மை திருத்துவது சுலபம். நாம் ஊரை திருத்த நினைத்தால் வருவது கலகம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நாம் நம்மை திருத்துவது சுலபம். நாம் ஊரை திருத்த நினைத்தால் வருவது கலகம். எப்படி பார்த்தாலும் இப்படித்தான் இருக்கிறது உலகம். எப்படி பார்த்தாலும் இப்படித்தான் இருக்கிறது உலகம். இதில் பக்தி நெறியில் புத்தியை பெற்றவனே வெற்றி திலகம். எப்படி பார்த்தாலும் இப்படித்தான் இருக்கிறது உலகம். இதில் பக்தி நெறியில் புத்தியை பெற்றவனே வெற்றி திலகம். இறை வார்த்தையால் இறை மக்களை திருத்துவது குருக்களின் வேலை. இறை வார்த்தையால் இறை மக்களை திருத்துவது குருக்களின் வேலை. குருக்களையும் குறுக்கு கேள்வி கேட்கும் சில கிறுக்கர்களின் மூளை. இறை வார்த்தையால் இறை மக்களை திருத்துவது குருக்களின் வேலை. குருக்களையும் குறுக்கு கேள்வி கேட்கும் சில கிறுக்கர்களின் மூளை. மாணவனை படிக்க வைப்பது ஆசானின் வேலை. மாணவனை படிக்க வைப்பது ஆசானின் வேலை. ஆசானை பாராட்டாது தேர்வில் தேராதவனின் மூளை. மாணவனை படிக்க வைப்பது ஆசானின் வேலை. ஆசானை பாராட்டாது தேர்வில் தேராதவனின் மூளை. உலகில் இறை வார்த்தையை குறை சொல்வோரும் உண்டு. உலகில் இறை வார்த்தையை குறை சொல்வோரும் உண்டு. சிறை வாழ்க்கையில் பட்டம் படித்தவர்களும் உண்டு. செம்மண் நிலத்தில் விழுந்த மழைநீர் செந்நிறமாக மாறும். செம்மண் நிலத்தில் விழுந்த மழைநீர் செந்நிறமாக மாறும். சாக்கடையில் விழுந்த மழைநீரோ சாக்கடையைப் போலதான் நாறும். செம்மண் நிலத்தில் விழுந்த மழைநீர் செந்நிறமாக மாறும். சாக்கடையில் விழுந்த மழைநீரோ சாக்கடை போலதான் நாறும். கடல் சிப்பி குடித்த மழைநீர் முத்தாக மாறும். கடல் சிப்பி குடித்த மழைநீர் முத்தாக மாறும். கடல் நீரில் விழுந்த மழை நீரும் உப்பாகத்தான் மாறும். கடல் சிப்பி குடித்த மழைநீர் முத்தாக மாறும். கடநீரில் விழுந்த நன்னீரும் உப்பாகத்தான் மாறும். கடவுள் சொல்வதை ஏவாளும் ஏற்கவில்லை. கடவுள் சொல்வதை ஏவாளும் ஏற்கவில்லை. ஏவாள் சொல்வது தொல்லை என்று ஆதாமும் பார்க்கவில்லை.
கடவுள் சொன்னதை ஏவாளும் ஏற்கவில்லை, ஏவாள் சொல்வது தொல்லை தரும் என்று ஆதாமும் பார்க்கவில்லை. கடவுள் சொன்னதை ஏவாளும் ஏற்கவில்லை, ஏவாள் சொல்வது தொல்லை தரும் என்று ஆதாமும் பார்க்கவில்லை. இதற்கெல்லாம் காரணம் கடவுளுக்கு மனிதனுக்கு தந்த சுதந்திரம். இதற்கெல்லாம் காரணம் கடவுள் மனிதனுக்கு தந்த சுதந்திரம். அதனால்தான் ஏவாளை எளிதாக ஏமாற்றியது பாம்பின் தந்திரம். இதற்கெல்லாம் காரணம் கடவுள் மனிதனுக்கு தந்த சுதந்திரம். அதனால்தான் ஏவாளை எளிதாக ஏமாற்றியது பாம்பின் தந்திரம். கடவுள் சொல்லையே கேட்காத மனிதன் நம் சொல்லை கேட்பானா? கடவுள் சொல்லையே கேட்காத மனிதன் நம் சொல்லை கேட்பானா? நல்லவர் சொல்லும் சொல் நமக்கு நலம் தரும் என்று பார்ப்பானா? கடவுள் சொல்லையே கேட்காத மனிதன் நம் சொல்லை கேட்பானா? நல்லவர்கள் சொல்லும் சொல் நமக்கு நலம் தரும் என்று பார்ப்பானா? நாகத்தின் சொல்லை கேட்டு நாசமாய்ப்போன ஏவாளின் பிள்ளைகள்தான் நாம். நாகத்தின் சொல்லை கேட்டு நாசமாய்ப்போன ஏவாளின் பிள்ளைகள்தான் நாம். எல்லா மனிதர்களையும் நல்லவர்களாக மாற்ற நினைக்கும் முயற்சி வீண். நாகத்தின் சொல்லை கேட்டு நாசமாய்ப்போன ஏவாளின் பிள்ளைகள்தான் நாம். எல்லா மனிதர்களையும் நல்லவர்களாக மாற்ற நினைக்கும் முயற்சி வீண். சில மனிதன் பட்டு திருந்துவான், சில மனிதன் பட்டு திருந்துவான், சில மனிதன் கெட்ட பின் தான் வருந்துவான். சில மனிதன் பட்டு திருந்துவான், சில மனிதன் கெட்ட பின் தான் வருந்துவான். மூத்தோர் சொல் அமிர்தம் என்பது பழமொழி. மூத்தோர் சொல் அமிர்தம் என்பது பழைய பழமொழி. இதற்கு மேல் சொல்வதற்கில்லை, அதது அவனவன் தலைவிதி. மூத்தோர் சொல் அமிர்தம் என்பது பழைய பழமொழி. இதற்கு மேல் சொல்வதற்கில்லை, அதது அவனவன் தலைவிதி.